கேட்க ஆள் இல்லை. ஏன் மயனா வந்தா நான் கேட்க ஆள் இல்லையா? ஏண்டி ரொம்ப திருவிங்க
அம்மா
நீங்க ஒரு ஆளு,
ரொம்ப.
அம்மா
ஆ
நாங்க மூணு பேரு.
எங்கேம்மா இருந்தவனா?
மூணு பேரும் பேசிக்கிட்டுவீங்க.
தொட்டமான். வர வர எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
ஆ இல்லை, உங்களுக்கு ரொம்ப
இந்த பிள்ளை பாருமா,
போ, நீ அங்கிட்டு போ, அப்பத்தா பக்கத்து.
வாய் ரொம்ப உடைய அம்மா மக்களுக்கு ரொம்ப கொழுத்து போச்சு.
நான் என்னை அம்மா பக்கத்து போறேன்.
கொழுத்து போச்சு.
ம்
நாளைக்கு நீ ஸ்விம்மிங் பூல் கூட்டி போறேன்.
சர்ப்பத்தை கட் பண்ணு சர்மி, சர்ப்பத்தை கட் பண்ணு.
எதுக்குடியே
ஏண்டி சர்பத்து ஏன் மையம் வாங்கி அந்த கட் பண்ண சொன்னா அப்போ எப்படின்னு பாருங்க.
ரொம்ப சவுண்டு கூடுது, சர்ப்பத்தை கட் பண்ணு.
சிரிமா,
ஆ எதுக்கு சிரிச்சுக்கிட்டு அப்போ நான் சிரிக்கலப்பா.
அவ சிரிச்சா நீ, அவ சிரிச்சா நீ சிரிக்கணும்.
ஏன் சண்டை இழுத்துக்கிட்டு கிடக்கவா? அவ சண்டை ஓட குடிக்கக்கூடாதுன்னு எனக்கு தேவையா? எனக்கு வேணாம் சரப்பத்து வேணாம். அம்மாளுக்கு நிறையா ஊற்றிருக்க, என்ன நிறையா ஊற்றிருக்க.
ஏய் ஏண்டி பாவத்தை ஏண்டி
யோ, வயசான காலத்துல கூலிங்கெல்லாம் குடிக்க கூடாதியா?
அம்மா குடிமா நீ.
அது வெயில் டயத்துல சளி பிடிச்சா சளி விடாது.
வெயில் டயத்தில் குடிச்சாத்தே
ஆ,
உனக்கு
ஒன்னே ஒண்ணு
ஆரோக்கியமாக
வேணாமா?
சொல்லிக்கிறேன்.
உனக்கு வேணாமா?
இருக்கும். எனக்கு வேணாம்ப்பா, அவளுக்கே கொடுப்பா.
சரி விடு,
நல்லது சொன்னா கேட்கணும்யா.
சரி விடு விடு.
இந்த எங்க அத்தை பத்தியா நான் சொல்லவும் கேட்டுருச்சு.
அம்மா அம்மா விடுமா, நல்லதுக்கு காலம் இல்லம்மா.
ஏய் நீ விளங்காதவள, அது குளிக்கணும் கொடுத்துருக்கே நீ.
ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இப்ப கூலிங்கா இருந்தா குடிக்கட்டும் குடிக்கட்டும்.
சொல்லுப்பா. ஆ
அப்பதான் நம்மளத்தே மாத்திரை வாங்க சொல்லுவான்.
ஆ தேவையா?
இந்த வெயிலுக்கு இந்த குளுக்கோ இந்த இது
குளுக்கோஸு சொல்லு, குளுக்கோஸு. சரி குடும்பமே மட்டமாக போச்சாடா சண்டை அடைக்கிறா. நான் இவங்களை வச்சு என்ன கண்டென்ட் பண்ணுறது நண்பர்களே, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நான் சொல்லிக் கொடுக்குற பரட்டுவியா வேணுக்குள்ள சட்டை ஒரு ஆயிரம். நான் இப்படி பண்ணுங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. இவங்க ஒன்றும் சட்டை ஓட்டு பண்ண சட்டை ஆயிடும். என்னால் முடியும் நண்பர்களே. ஐயோ ஐயோ இவன் கிள்றான் நண்பர்களே.
ஊட்டி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறது உங்க வேலை.
அதாவது என்னன்னா, மாமியா மருமகளுக்கு மரியாதை கொடுக்கணும், மருமக மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம் மாமியாருக்கு மதியம் இருக்கணும்.
அதுக்கு இல்லவே இல்லை.
இங்கே வந்த உடனே எப்போ வந்தேன்னு கேட்குறா, அதுதான் முத தப்பு.
ம்
வந்தவங்களை எப்போ வந்தீங்கன்னு கேட்க வேணாமா? நல்லா சொல்லுங்க நண்பர்களே.
எப்போ
வாங்க.
யாரு எப்போ போவாங்கன்னு கேளுங்க.
எப்போ வந்தீங்கன்னு தானே கேட்டோம்னு சொன்னாரு.
ஆ
இப்ப எப்போ வந்தீங்கன்னு கேட்க வேணாமா?
எப்போ போ இல்லை எப்போ போ உங்க அம்மா எப்போ போகும் அப்படின்னு கேட்டான்.
ம்
ஆமா, அதை அப்புறம் கேட்க வேணாமா?
அப்பனா
எப்போ போவாங்கன்னு தெரிஞ்சா அதுக்கு தக்கன சமைக்கலாம் வைக்கலாம், ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்.
ஏடி வந்தாலே சோறு போட்டு பட்னியா போட்டிருக்க பாவத்தை.
அது வந்தது மயக்கத்துல.
காய்ச்சி 2 மணிக்கு, காலையில் 10 மணிக்கு வந்து 10 மணிக்கு வர 3 மணிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க சார்.
சுத்த பொய் நண்பர்களே.
என் மகன் வராமல் இருக்கும். என் மகன் இருந்தால் அதே 10 மாதம் 10 மாதம் செமக்கவில்லை செல்லையா, நான் பத்திரமும் இருந்ததில்லை சொல்லம்மா, கண்ணவர் கண்ணு படு சொல்லாத்தா, ஐயா கண்ணத்தில கருத்த போட்டு வையாத்த,
அடே அடி என்னடி
ஏய் போதுமியா,
தன்னானே நானே நான் தன்னானே நானே
போதுமியா,
பாட்டு பாட்டு காப்பி அடிச்சிங்க அம்மா.
தன்னானே நானே நான் தன்னானே நானே.
அடி என்னடி முனியம்மோ கையில அந்த பாட்டு டூக்குதானே கொண்டே ஓடி ஓடிய. ம் போதுமா?
டயத்துக்கு உனக்கு படிச்சுச்சுல.
இங்கே ஒரு அதுக்கு இருக்க திறமை.